வெளிநாடு சென்று நாடு திரும்பிய அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் டாக்டர் மு. தம்பிதுரைக்கு வரவேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் வெளிநாடு சென்று நாடு திரும்பிய அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் டாக்டர் மு. தம்பிதுரைக்கு வரவேற்பு. ஆபரேஷன் சிந்து குறித்து உலக நாடுகளுக்கு எடுத்துரைக்க இந்தியா பாராளுமன்ற குழுவில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக உலக நாடுகளுக்கு சென்று இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துக் கூற நாடுகளின் ஒப்புதலை பெற்று நாடு திரும்பும் முன்னாள் பாராளுமன்ற துணை சபாநாயகர் கழக கொள்கை பரப்பு செயலாளர் டாக்டர் மு. தம்பிதுரை அவர்களுக்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூரில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி.வி. ராஜேந்திரன் தலைமையில் பட்டாசு வெடித்து மேளதாளத்துடன் சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து டாக்டர் மு. தம்பிதுரை எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால், மாவட்ட துணை செயலாளர் சுமதி ராஜேந்திரன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட மாணவரணி செயலாளர் வெற்றி, மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தூயமணி, முன்னாள் நகர செயலாளர் ராஜேந்திரன், நகர செயலாளர் கணேசன், புளியம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முல்லை ராஜா, வலசகவுண்டனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்கரவர்த்தி, வைரவன், வேளாங்கண்ணி குமார், மேற்கு ஒன்றிய பொருளாளர் குட்டூர் சேகர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ரஞ்சித் குமார் உட்பட 200க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.